இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதனையின்றி வெகுமதி இல்லை என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். C.S. லூயிஸின் வார்த்தைகளை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை தொடங்க விரும்புகிறேன். கர்த்தர் நம் இன்ப நேரங்களில் மெல்லிய குரலில் பேசுவார், ஆனால் நம் வேதனை நேரங்களில் நம்மிடம் பலத்த குரலில் பேசுவார். வேதனை என்பது உடனே கவனிக்க வேண்டியதொன்றாகும் என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கர்த்தர் நம் சூழ்நிலைகள், பிரச்சனைகள், அழுத்தங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள் மற்றும் மன அழுத்தம் மூலம் நம்மை மாற்றுகிறார். நம் கவனத்தை ஈர்க்க எப்போதும் அவர் ஏங்குகிறார். எனவே வேதாகமத்தில் எனக்கு பிடித்த வசனத்தை மேற்கோள் காட்டுகிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். கர்த்தர் தம் குமாரனின் சாயலாக நாம் மாறவே நம்மை தேர்ந்தெடுத்தார் என்று அவர் கூறுகிறார். பிதாவாகிய தந்தையின் அனுமதியின்றி எதுவும் நம் வாழ்வில் நுழைவதில்லை. என்ன ஒரு ஆறுதலான சிந்தனை! ஒரு நாள் நாம் மகிமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நம் நண்பர்கள், நம் எதிரிகள், நம் நண்பர்களாக இருந்து எதிரிகளானவர்கள், நம் குடும்பத்தினர் மற்றும் பிறர் அனைவரையும் நம்மை பூரணப்படுத்த மட்டுமே பயன்படுத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான மனப்பான்மை இருந்தால்தான் நாம் கிறிஸ்துவில் கற்று வளர முடியும். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்ற வசனத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவும் கூட கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வதற்கு வலியையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டியிருந்தது என்று அறிகிறோம். இன்றைய செய்தியை நிறைவு செய்ய நீதிமொழிகள் 20:30 வசனத்தை மேற்கோள் காட்டுகிறேன். காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தின் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். கடினமான அழுத்தத்தை அருமையாக கையாண்ட கட்டைக்கரி, அதாவது சாக்கோலின் ஒரு துண்டுதான் வைரமாக மாறுகிறது. நான் சோர்வுற்றிருக்கும் சூழ்நிலையில் எப்போதும் பாட விரும்பும் பாடலுடன் முடிக்கிறேன்.
காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேச கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நேச கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை.